வணக்கம் எல்லோருக்கும். இந்த பதிவு எல்லோரும் இந்த நிலையை கடந்தவர்களாகத்தான் இருக்க செய்யும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு காரணங்களுக்காக, ஏதோ ஒரு அற்பத்தனத்துக்காக நம்மை ஏதோ ஒரு கட்டத்திலிருந்து ஏதோ ஒரு வழியில் தூக்கி எறியத்தான் செய்கிறது இந்த சமூகம். நிராகரிப்புக்கு பின் அவனுடைய அவளுடைய வாழ்க்கை அனுபவங்கள் எப்படி இருக்கும், அதாவது வாழ்க்கையுடைய நிலை என்ன, இதுதான் இந்த பதிவினுடைய நோக்கமே. கேட்டு அறிந்து பழகி நட்பாராய்ந்து செல்லம் கொஞ்சுவதும் அன்பு உரையாடுவதும் வாழ்க்கையுடைய அர்த்தங்கள் அனைத்தும் புரிந்த பிறகு எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ஒரு வகையான ஒரு தோற்றப்பிழைகளோ வாக்கிய பிழைகளோ வார்த்தை பிழைகளோ இதெல்லாம் அணுகி ஆராய்ந்து பிசைந்து அதை தர்க்கம் செய்து வாழ்கின்ற மனிதர்கள் மத்தியில் அன்பை மட்டுமே பிரதானமாக கொண்டு வாழும் மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த அன்பை தனக்கென பாதுகாக்கப்படும் பொழுது நீண்ட நெடிய வாழ்விற்கான ஒரு அற்புத ஆயுதம்தான் அந்த அன்பு. அதை யாரும் அன்பை அன்பாக கொடுப்பவர்கள் யாரும் அன்பை எப்போதும் உதாசீனப்படுத்துவதற்காகவோ யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி பயன்படுத்தியிருந்தால் அது அன்பே கிடையாது. அந்த அன்பில் கோபதாபங்கள் அனைத்துமே நிரம்பி கிடக்கும், விவாதங்கள் நிரம்பி கிடக்கும், தர்க்கங்கள் நிரம்பி கிடக்கும், ஆசைகள் நிரம்பி கிடக்கும். இது எதுவும் இது இது எல்லாம் தாண்டி ஏதோ ஒரு காரணங்களுக்காக இந்த சமூகம் நம்மை தூக்கி எறிய முற்படும் பொழுது அதை என்ன காரணம் என்று கூட விவாதிக்க முடியாத அளவிற்கு இந்த உலகம் நம்மை தூக்கி எறியும். தூக்கி எறிகின்ற இந்த உலகத்தின் மத்தியில் வாழ்ந்து காட்டுவது என்பது நான் பெரிதான், பெரிய விஷயமே கிடையாது. எல்லோரும் இந்த உலகத்தில் வாழத்தான் போகிறார்கள். எதுவும் இருந்தாலும் வாழத்தான் போகிறார்கள், இல்லாலும் இல்லாவிட்டாலும் வாழத்தான் போகிறார்கள். வாழ்வதற்கு ஏதும் இந்த தடை இல்லை. அந்த பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்படியேப்பட்ட ஒரு சிந்தனையற்ற, ஒரு நிபந்தனையற்ற, ஒரு குறிக்கோள் இல்லாத மனிதர்கள் மத்தியில் யாரை நாம் நம்புவது? நமக்கென்று ஒரு வாழ்வு, நமக்கென்று ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் இடத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்பது தணல், அதாவது அனலில் பட்ட புழுக்கள் எப்பொழுது எப்படி வெந்து நொந்து சான் செத்து சாம்பலாகுமோ அந்த உணர்வை தாண்டி வலியை கொடுக்கின்ற அந்த நிராகரிப்பின் வலி சொல்லி மாளாது. ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாடியும் திரும்பி பார்க்கும் பொழுது எதை பாதித்திருக்கும், எத்தனை வார்த்தைகளுக்கும் பாதிப்புகளுக்கும் பின்னால் அழுத்தமான ஒரு அன்பு இருக்கும், அழுத்தமான ஒரு பாசம் இருக்கும், அதை தனக்கே என்று உரிமை கொண்டாடுகின்ற அளவு இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நம் பேசிய வார்த்தைகள் மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தியிருக்குமா அப்படின்ற சந்தேகம். ஒருவேளை இந்த உலகத்தில் நாம் ஒருத்தரோட சேர்ந்து வாழ்வதற்கு தகுதியற்றவனா தகுதியற்றவனா வார்த்தைகளில், வாழ்க்கையிலா, பணமா, அந்தஸ்தா, பேச்சிலா, இது அத்தனையுமே நுணுங்கி ஆராயும் பொழுது எல்லா குற்றங்களையும் தம்மீது சுமத்தி பட்டாலும் அத்தனை குற்றங்களையுமே சரி செய்து வாழலாம் அப்படின்ற நோக்கில் பயணம் செய்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு பேரிடியை கொண்டு, ஒரு பெரிய ஒரு மோதலை கொண்டு, ஒரு சாதலை ஏற்படுத்துகின்ற ஒரு ரணத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு நான் என்ன நாம் இந்த சமூகத்தில் என்ன தவறு செய்துவிட்டோம் அப்படின்ட்டு யோசிக்கிற நேரத்தில் இந்த உலகத்தில் நிரந்தரம் எதுவும் கிடையாது, நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழவும் மாட்டோம் அப்படின்ட்டு இருக்கின்ற சூழலில் எப்படிப்பட்ட ஒரு பேரின்ப பேரு இன்பத்தையும் பேர் அன்பையும் கொச்சைப்படுத்துகின்ற இந்த சமூகம் இன்னும் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. நிராகரிப்புக்கு பின் கொடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு வழி வழியும் நமக்கு ஆனந்தத்தை தரப்போவதில்லை, ஆறுதலும் வரப்போவதில்லை. இனி நமக்கு நாமே யாரையும் நம்பியோ யாருக்கிட்டையும் அதிக அளவுக்கான பாசத்தையும் வைத்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு பாடம்தான் இந்த பதிவு. உங்கள் மீது அதிகமாக அன்பு செலுத்துங்க, உங்களை நீங்களே காதலிக்க தொடங்குங்க.
தாய் தகப்பன் இருந்தால் அவர்களை காதலிங்கள், இந்த உலகத்தை காதலிங்கள். உண்மை எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதை காதலிங்கள். அதை காதல் மனிதர்களை தாண்டி மிருகங்களிடம் நிறைய இருக்கிறது, மிருகங்களிடம் நிறைய உண்மை இருக்கிறது அப்படின்ற ஒரு சொல்லோடு, இந்த நிராகரிப்பின் வழியோடு இந்த கவி இந்த பதிவை இந்த உலகத்தில் உள்ள அத்தனை நிராகரிப்புக்கு பின் வாழும் மனிதர்களுக்கு சமர்ப்பணம். நன்றி.